ஆமென். நீ வந்து மொபைல்ல நிறைய நல்ல ஆண்டவருடைய பாடல்களை கேட்கறதுக்கு ஒரு வாஞ்சை வேணும். அது வாஞ்சையா நல்லா மறக்க முடியாது. நான் ஏன் இந்த சாட்சியெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இதுதான் எங்க வாழ்க்கையினுடைய அஸ்திபாரமா இருந்துச்சு. எங்களுடைய காலேஜில் முப்பது பேர் படிப்பாங்க. அந்த முப்பது பேருக்கும் ஒரே ஒரு வாக்குமேன் இருக்கும் பாருங்களேன். அந்த ஒரு வாக்குமேன்ல அந்த அந்த பாட்டை கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படியே கெஞ்சி போய் நிற்போம். அப்ப அந்த அந்த வாக்குமேனை கொடுப்பாங்க. அந்த காதுல போட்டு அந்த பாட்டை பத்து நிமிஷம் கேட்டா அந்த பாட்டோடு சேர்ந்தே அழுவோம், அந்த செய்தியோட சேர்ந்தே அழுவோம். அந்த என் இதய நாயகன் அப்படின்ற சீடி தான் அப்பவே ரொம்ப ஃபேமஸான சீடி. நான்லாம் டூ தௌசண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து அந்த அந்த சீடி வந்து கொடிகட்டி பறந்து அதில் உள்ள பாடல்கள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அப்போ அந்த பாட்டை கேட்டு கேட்டு அழுவோம். நான் நம்புறேன், அன்னைக்கு இருந்த அந்த வாஞ்சையினால கர்த்தர் இன்னைக்கு தலைமைத்துவத்தையே கர்த்தர் தந்தாரு. விருப்பப்படுறீங்களா? எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? நீங்க எப்படி வரணும்? மான்களை போல நீங்க வாஞ்சிக்கணும். மான்கள் நீரோடைய வாஞ்சிக்கிறது போல. உங்களுக்கு வெயில்ல நடந்துட்டு வரும்போது தண்ணி தாகம் எடுத்தா அந்த தண்ணி யாராவது ஒருத்தர் குடிச்சாங்கன்னா எதையுமே பார்க்காம மடக்க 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 குடிப்போம் பாருங்களேன். அவ்வளோ அவ்வளோ விருப்பம். அப்போ சங்கீதக்காரனும் அப்படிதான், அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. ஆமேன்னு சொல்லுங்க.